ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்கூல் முடிஞ்சாச்சு. நம்ம பசங்களோட பழைய நோட்டு புத்தகத்தை வச்சு நமக்கு யூஸ் ஆகுற மாதிரி reuse ideas தான் பார்க்க போகிறோம். இது வந்து Part-2 video தாங்க. Part-1 video இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டோட அட்டை மட்டும் எடுத்துக்கலாங்க. இதோட பேப்பர்ஸ்லாம் வந்து நான் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து ரீயூஸ் பண்ணிட்டேன். இதோட அட்டையை வச்சு நான் இப்போ வந்து பண்ணி காட்ட போகிறேன். இப்போ இந்த அட்டையில் வந்து நான் எப்படி கட் பண்ணுறேன் பாருங்கள். இந்த சைஸ்க்கு வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் அட்டை போட்டிருந்தா அட்டையோடையே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி அட்டை போடல அப்படின்னா நீங்கள் கட் பண்ணிவிட்டு இதில் வந்து A4 sheet இல்லை கலர் பேப்பர் ஏதாவது வந்து போட்டு ஒட்டிக்கலாம். நான் வந்து இதை வந்து அட்டை போட்டிருக்கிறதுனால நான் இதை அப்படியே வந்து யூஸ் பண்ண போகிறேன். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கிறதுக்காக நான் கலர் டேப் இருக்குது பாருங்கள், அதை வந்து இது போல் சுற்றி விட்டு ஒட்டி விட்டுக்க போகிறோம். அதாவது மூணு பக்கம் மட்டும் ஒட்டி விட்டால் போதும். இப்போ அடுத்தது வந்து இது போல் ஸ்டிக்கர்ஸ்லாம் வந்து இருந்துச்சுன்னா இதை வந்து இந்த சென்டரில் வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இது வந்து ஆப்ஷனல் தாங்க, என்கிட்ட இருக்கிறதுனால நான் ஒட்டிக்கிறேன். உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த அட்டையோட மேல் பகுதியில் வந்து சின்னதாக வந்து ஒரு ஹோல் போட்டு அது உள்ளே வந்து நூலோ கயிறோ நம்மக்கிட்ட எது இருக்கோ அதை வந்து உள்ளே விட்டு இந்த மாதிரி வந்து கட்டி விட்டுக்கலாம். 2-3 முடிச்சு போட்டு விட்டுக்கோங்க. இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம என்ன ரெடி பண்ணியிருக்கோண்டு. வேஸ்ட்டாக நம்ம வச்சுருக்கிற நோட்டு அட்டையில் வந்து புக் மார்க் வந்து ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வந்து நம்ம புக் மார்க்காக யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கும், நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாவே வந்து வசதியாக இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். அடுத்து நம்ம பசங்களோட நோட்டில் சில நோட்டில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேஜ் தான் எழுதியிருப்பாங்க, பாக்கி நிறைய பேஜ் வந்து எழுதாமலே இருக்கும். அதையும் வந்து நம்ம வேஸ்ட்டு பண்ண வேணாங்க. அந்த எழுதின கொஞ்சம் பேஜை மட்டும் தனியாக வந்து கிழிச்சி எடுத்துடலாம். எழுதாத பேஜெல்லாம் வந்து இது மாதிரி ஒன்றா சேர்த்து வச்சுட்டு ஃபெவிக்கால் போட்டு ஒட்டி விட்டுருங்க. அப்படி ஃபெவிக்கால் வந்து உங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் சூப்பர் குளூ இருக்குது பாருங்கள், ஃபெவிக்விக், அதை போட்டு கூட ஒட்டி விட்டுக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஃபெவிக்கால் போட்டே வந்து ஒட்டி விட்டுக்கிறேங்க. இதுவுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். நல்லா வந்து அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஒட்டி விட்டுட்டு இது நல்லா காய விட்டுருங்க. உடனே வந்து யூஸ் பண்ண வேணாம், காய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த நோட்டு மேலே வந்து இது போல் வால் ஸ்டிக்கர் வந்து என்கிட்ட இருந்துச்சுங்க. இதை வந்து நான் வந்து இந்த நோட்டில் வந்து ஒட்டி விட்டுக்க போகிறேன். உங்கள்கிட்ட இது போல் வால் ஸ்டிக்கர் இருந்தால் ஒட்டினா இன்னுமே வந்து அழகாக இருக்குங்க. அப்படி உங்கள்கிட்ட இல்லைன்னா நீங்கள் கலர் பேப்பர் இருக்குது பாருங்கள், அதை வந்து இந்த நோட் சைஸ்க்கு வந்து கட் பண்ணி ஒட்டி விடுங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நான் வந்து இந்த வால் ஸ்டிக்கரை வந்து ஒட்டிட்டு காட்டுறேன் உங்கள்கிட்ட எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா ஒட்டி முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கிறதுனால நீங்கள் கலர் பேப்பர் ஒட்டினா கூட அதுவுமே வந்து அழகாக தாங்க இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரஃப் நோட்டாக வந்து கொடுத்து விடலாங்க. வேஸ்ட்டாக நம்ம அந்த பேஜை வந்து வேஸ்ட் ஆக்காமல் நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு ரஃப் நோட்டாக கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டு கணக்கு வந்து ஏதாவது எழுதி வச்சுக்கணும், அதுக்கு கூட நம்ம இந்த நோட்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதுவுமே வந்து ஒரு நல்ல ஐடியா தாங்க. நான் எப்போவுமே வந்து இந்த மாதிரி தான் வந்து வேஸ்ட்டு பேஜை வந்து நோட்டு மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுப்பேன். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது புக்கில் தாங்க. புக்கில் வந்து அந்த சென்டர் பேஜ் இருக்கும் பாருங்கள், அதை வந்து கிழிச்சி எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி வந்து கிழிச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு இதோட ஓரங்களில் வந்து இந்த மாதிரி மெலிசாக வந்து சுருட்டி விட்டு எடுத்துக்கலாம். இது சுருட்டுறதுக்கு நீங்கள் ரீஃபில் வச்சுருந்தீங்கன்னா ரீஃபிலை வந்து அந்த ஓரங்களை வச்சு சுருட்டி விடும்போது நல்லா மெலிசாக வருங்க. அப்படி இல்லைன்னா சும்மா இந்த மாதிரியே வந்து நம்ம கையாலே வந்து சுருட்டி விட்டுக்கலாம். இதே போல் சுருட்டி விட்டு ஓரங்களை வந்து ஃபெவிக்கால் போட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுருங்க. இதே போல் நம்மளுக்கு தேவைப்படுற பேஜை வந்து கிழிச்சி இந்த மாதிரி வந்து சுருட்டி விட்டு எடுத்து ஒட்டி வச்சுக்கோங்க. ஒட்டி முடித்தோன்னே இது ஓரங்களில் வந்து அன்ஈவனாக இருக்குது பாருங்கள். அந்த பேஜ் அந்த சைடை மட்டும் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம் ரெண்டு பக்கமும். அடுத்து நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இது போல் கார்ட்போர்ட் ரோலுங்க. இது வந்து நம்ம அந்த வால் ஸ்டிக்கர்லாம் வாங்கும் போது இந்த மாதிரி ரோலில் வந்து தான் ரோல் பண்ணி கொடுப்பாங்க. இந்த ரோலை வந்து நான் எடுத்து வச்சுருந்தேன். இந்த ரோலை வந்து இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணிவிட்டு இதே சைஸுக்கே நம்ம அந்த ஸ்டிக் வந்து ரெடி பண்ண பாருங்கள். அதையுமே வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து அந்த கார்ட்போர்ட் ரோலில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம அந்த ஸ்டிக்கை வந்து வரிசையாக வந்து ஒட்டி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி பக்கத்து பக்கத்தில் வந்து க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த ஸ்டிக்கை வந்து வரிசையாக, அதாவது கேப் இல்லாமல் ஒட்டி விடுங்க. ஒன்றுக்கு பக்கத்தில் ஒன்று நல்லா கேப் விடாமல் இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. இதே போல் ஃபுல்லாகவுமே வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ ஒட்டி முடித்தோன்னே இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்க போகிறோம். நம்மளுக்கு விருப்பமான கலரில் நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். நான் அக்ரிலிக் பெயிண்டில் வந்து ப்ளூ கலர் வந்து கொடுத்துக்கிறேன். ஃபுல்லாகவுமே வந்து பெயிண்ட் பண்ணிவிட்டு நல்லா வந்து காய விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து காஞ்சிருச்சுங்க. இப்போ அடுத்ததாக வந்து கோல்ட் கலர் பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். இப்போ இந்த கோல்ட் கலர் பெயிண்டில் வந்து ப்ரெஷ்ஷில் வந்து டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டாட் டாட்டாக வந்து அங்கங்கே வந்து ஒன்று ஒன்று வச்சு விட்டுக்கலாங்க. இது வந்து நம்மளோட டிசைன் தாங்க. நம்மளுக்கு விருப்பமான டிசைன் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி வந்து டிசைன் கொடுத்தா அழகாக இருக்கும்னு நினச்சிட்டு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து கோல்ட் கலர் பெயிண்ட் இல்லைனா கூட ஒயிட் கலர் பெயிண்ட் கூட நீங்கள் வந்து வச்சு விட்டுக்கலாங்க. அதுவுமே வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஃபுல்லாகவுமே வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி வந்து ஒன்று ரெடி பண்ணியிருக்கேன். இது எதில் ரெடி பண்ணேன்னா வடிகட்டி இருக்குது பாருங்கள், சில்வர் வடிகட்டி. அதில் உள்ள அந்த ஃபில்டரை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த வடிகட்டியை வந்து லேசாக வந்து வளைச்சி விட்டுட்டோம்னா இந்த மாதிரி வந்து வருங்க. இதுக்கு ஃபுல்லாகவுமே வந்து நான் கலர் டேப் போட்டு ஒட்டியிருக்கேன், அவ்வளோதான். இது வந்து ஆல்ரெடி டீ வடிகட்டி டிப்ஸ் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா அதோட வீடியோவும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து லிங்காக கொடுக்குறேன். நீங்கள் இதை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு உங்களுக்கு புரியலன்னா நீங்கள் அந்த வீடியோ பார்த்து செஞ்சுக்கோங்க. இப்போ இது உள்ளே வந்து நம்ம இதை வந்து ஃபிட் பண்ணணும். ஆனால் நம்ம இப்படி சாதாரணமாக ஃபிட் பண்ணால் அது வந்து டைட்டாக வந்து அந்த வடிகட்டியில் வந்து நிற்க மாட்டேங்குதுங்க. அதனால் நான் என்ன செஞ்சேன்னா இன்னொரு அதாவது ஒரு லேசான அட்டையில் வந்து இது போல் ரெண்டு பக்கமும் வந்து டேப் ஒட்டிட்டு இதை வந்து இதுக்கு மேலே வந்து ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வடிகட்டியை வந்து உள்ளே விட்டோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதனால் நான் இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இந்த அட்டையை வந்து வெட்டி அதில் ஒட்டிட்டு நீங்கள் ஃபுல்லாகவுமே வந்து குளூகன் போட்டு ஒட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து அந்த கார்ட்போர்டோட அந்த அட்டை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வந்து பிடிச்சிக்கும், நம்மளுக்கு கலண்டு வராது. இந்த மாதிரி வந்து குளூகன் போட்டு நல்லா வந்து ஒட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அந்த வடிகட்டியில் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி அடிப்பாகத்துலேருந்து அந்த வடிகட்டியை வந்து உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சுக்குவாங்க, கலண்டு கீழே வந்து விழாது. இப்போது இதை நம்ம வீட்டில் வந்து ஏதாவது ஹூக்கில் வந்து மாட்டி விட்டுலாங்க. அந்த வடிகட்டியில் ஹோல் வந்து கொடுத்துருப்பாங்க, அதை வந்து இந்த மாதிரி வந்து மாட்டி விட்டுட்டு இதில் வந்து நம்ம ஃப்ளவர்லாம் வந்து வச்சு விட்டுக்கலாங்க. சூப்பரான ஃப்ளவர் வாஷ் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வந்து ரெடி பண்ணி வைக்கும்போது வீடே வந்து ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தெரியும். நான் வந்து எங்கள் வீட்டு வாசலில் வந்து வச்சுருக்கேன். ப்ளூ கலர் பெயிண்ட் அப்படிங்கிறதுனால ரெண்டுமே வந்து அவ்வளோ வந்து சரியாக வந்து உங்களுக்கு எடுத்து காட்டல. இதே வந்து நான் உள்ள ஹாலில் வந்து மாட்டிட்டு உங்களுக்கு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. நீங்களும் வந்து வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடுற நோட்டு புக்கை வச்சு இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வீட்டில் மாட்டும் போது ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஐடியா எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஐடியாவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த புக்கோட அட்டை இருக்குது பாருங்கள், அதை வந்து ஒரு அட்டையை வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இது போல் நான் எப்படி மடிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி வந்து மடித்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அடுத்தது ரெண்டாவது மடிப்பு மடிச்சுட்டு அந்த பேலன்ஸ் உள்ளதை அப்படியே வந்து நம்ம வச்சு ஒட்டிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு உள்ளெல்லாம் வந்து ஃபெவிக்கால் போட்டு ஒட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து கடைசியாக அதை ஒட்டுங்க. இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அந்த கேப் இருக்குது பாருங்கள், அதுலேயுமே வந்து ஃபெவிக்கால் போட்டு ஒட்டி இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுருங்க. இப்போ ஒட்டி முடித்த பிறகு இதில் வந்து நம்ம பிளாக் கலர் ஷீட் போட்டு அப்படியே வந்து கவர் பண்ணிக்க போகிறோங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து மடக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா உள்ளதை கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபெவிக்கால் போட்டு ஒட்டி விட்டுருங்க. இதுக்கு வந்து நீங்கள் பிளாக் கலர் பேப்பர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, வேறு ஏதாவது கலர் பேப்பர் இருந்தால் கூட அது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒயிட் கலர் பெயிண்ட் வந்து எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி வந்து பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்னு வந்து சொல்லிட்டு எழுதிக்கலாம். இதில் வந்து இந்த வேர்டு தான் எழுதணும்னு இல்லை, உங்களுக்கு விருப்பமான வேர்டு வந்து நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். எழுதிட்டு கொஞ்சம் வந்து டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிசைன் வந்து கொடுத்துருக்கேங்க. இதில் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைனா நீங்கள் அப்படியே வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து நான் டிசைன் கொடுத்துக்கிறேன், எனக்கு விருப்பமான டிசைன் வந்து நான் கொடுத்துக்கிறேன். இப்போ ஃபுல்லாகவுமே வந்து டிசைன் கொடுத்து முடித்த பிறகு இப்படி தாங்க இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து காய விட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து எதுக்காக வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா ஸ்கேலாக தாங்க யூஸ் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து இவ்வளோ டிசைன் வந்து நம்ம கொடுக்கணுமா, இதுக்கு 5 ரூபா ஸ்கேல் வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பீங்க. நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து செஞ்சுருக்கோம். அது வந்து ரொம்ப வந்து வேலையெல்லாம் இல்லை. டிசைன் வந்து விருப்பப்பட்டால் கொடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம கலர் பேப்பர் மட்டும் போட்டு ஒட்டிக்கலாங்க. இதுக்கு வந்து ரொம்ப பெரிய வேலையெல்லாம் கிடையாது. இது இந்த மாதிரி வந்து நம்ம பசங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கும்போது அவங்க ஸ்கேல் மாதிரி வந்து இதை வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம டிசைன் கொடுக்கறதுனால நல்லாயிருக்கும். அப்படி ப்ளெயினாக கொடுத்தா கூட அதுவுமே வந்து நல்லா தான் இருக்கும். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து லாஸ்ட் ஐடியா பார்க்கலாம். அதுக்கு வந்து நம்ம எழுதாத பேஜ் இருக்குது பாருங்கள் நோட்டில், அதுலேருந்து வந்து கொஞ்சமாக வந்து கிழிச்சி எடுத்துகிட்டு அதை வந்து சின்ன சின்ன பீஸாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அடுத்து இது போல் வேஸ்ட்டான சோப்பு பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த பாக்ஸை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கோங்க. நான் எப்படி கட் பண்ணுறேன்னு பாருங்கள் வீடியோவில், அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
அதாவது ஒரு சின்ன நோட்டு மாதிரி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக நம்ம அந்த நோட்டு பேஜ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதை வந்து இந்த சோப்பு கவர் அளவுக்கு சரியாக வந்து மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண இதை வந்து இந்த மாதிரி குளூகன் அப்ளை பண்ணிவிட்டு சென்டராக பார்த்து ஒட்டி விட்டுக்கோங்க. அந்த பேஜெல்லாம் குளூகன் அப்ளை பண்ணி ஒட்டும் போது இன்னுமே வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க, கலண்டு வராது. இப்போ அடுத்ததாக இதுக்கு மேலே வந்து கில்டர் ஷீட்டில் வந்து இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையுமே வந்து குளுகன் அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுக்கலாம். இது போல் மூணு பக்கமும் வந்து கில்டர் ஷீட்டை போட்டு ஒட்டி விட்டுருங்க. அப்படி இல்லைனா உங்கள்கிட்ட கலர் பேப்பர் இருந்தால் அதை கூட போட்டு ஒட்டி விட்டுக்கலாம். அடுத்து இது போல் ரிப்பன் வந்து என்கிட்ட இருந்துச்சுங்க. இதை வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு அந்த அட்டை இருக்குது பாருங்கள், அதில் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேங்க. அதே போல் ரெண்டு பக்கமும் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கணுங்க. அடுத்தது வந்து ஸ்டிக்கர் வந்து ஏதாவது இருந்தால் அதையுமே வந்து சென்டராக வந்து ஒட்டி விட்டுக்கலாம். அடுத்து அந்த ரிப்பன்லேயே வந்து கொஞ்சமாக வந்து கட் பண்ணிவிட்டு இது ஓரங்களில் வந்து வச்சு ஒட்டி விட்டுக்கிறேங்க. அப்புறம் எக்ஸ்ட்ரா உள்ளதை வந்து உள்ளே வந்து அப்படியே மடக்கி அதையுமே ரெண்டாக வந்து ஒன்றா வச்சு ஒட்டி விட்டுடலாம். இதெல்லாம் வந்து டெக்கரேஷனுக்காக தாங்க. இது வந்து விருப்பப்பட்டால் நீங்கள் செஞ்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம குட்டி டைரி மாதிரி வந்து யூஸ் பண்ண போகிறோங்க. ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.